வந்து கிணத்துக்கடவு தொகுதியிலிருந்து வந்திருக்கேன், கோயம்புத்தூர் மாவட்டம். என் பேர் தேவஸ்ரீ. ஆம், இப்போ வந்து நிறையா பேர் வந்து சொல்கிறாங்க, சார் வந்து வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் வந்து இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் இருபது வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா கிட்டேயும் சார் சொன்ன இதே வார்த்தை தான், நல்லா படிமா அப்படின்னு எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. எங்கள் அம்மா ஸ்கூல் கட்டடிச்சிட்டு போய் சாரை பார்க்க போகும்போது சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து என்னை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், ஆனால் வந்து படிப்பு தான் முக்கியம், என்னை விட வந்து படிப்பு ஒன்றும் கம்மியானதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து இப்போ வந்து எங்கள் அம்மாவோட ஆசையை நான் வந்து நல்லா படித்து இந்த இடத்துக்கு வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளாக வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த வருஷம் வர முடியாது, ஆனால் இந்த வருஷம் எனக்கு துணையாக இருந்த எல்லாருக்கும், என்னோட டீச்சர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், என் அக்கா, தம்பி, அப்புறம் அப்பா அம்மா எல்லாருக்குமே நன்றி. அதுக்கப்புறம் தம்பி பேசணும்.